Silence silence silence. Match number பார்த்தீங்கன்னா 46 சிஎஸ்கே விசஸ் நம்ம எஸ்ஆர்ஹெச் கூட தான். எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்சை வந்து அப்படியே சிஎஸ்கே சைலன்ஸ் பண்ணாதான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட் ஒரு 2 மேட்ச் பார்த்தீங்கன்னா லக்னோ கூட வந்து சிஎஸ்கே தோத்துருப்பாங்க. அதாவது ஹோம் கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம லக்னோ வந்து கடைசியில ஒரு ஆள் நின்று அடிச்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து புரா சுத்திருப்பாங்க. இதெல்லாம் என்னங்க, சண்டே இருக்கு பாருங்க, பேட் மெக்கலம் வந்து பண்ணுவாரு. ஆஸ்திரேலியா வந்து ஒரு மாதிரி செம்மையா தோனியை வந்து சைலன்ஸ் பண்ணுவாங்க, சே பாக்கத்தையும் வந்து சைலன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. எங்க போனீங்க பண்ணீங்களா காணுமேன்ற மாதிரி தான் இருக்கு. வேற லெவல் வந்து வாய் பேசிட்டாங்க, பயங்கரமா வாய் பேசிட்டாங்கன்னே சொல்லலாம். நேற்று மேட்ச் வந்து அதனாலேயே வந்து ஒரு பயங்கர ஹைப்போட இருந்தது. சிஎஸ்கே வின் பண்ணி பிளே ஆஃப்குள்ள போகுது போலங்கிறத தாண்டி எஸ்ஆர்ஹெச் அடிக்கணும், பயங்கரமா அடிக்கணும், தரமா ஒரு சம்பவம் ரிப்ளை கொடுக்கணுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா டாஸை வந்து நம்ம இவங்க தான் வின் பண்றாங்க. யார்? எஸ்ஆர்ஹெச் தான் வின் பண்றாங்க. வின் பண்ணி தக்காளி அவங்களோட ஸ்ட்ராங்கே என்ன, பேட்டிங் தானே. பேட்டிங் ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தாங்கன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. பட் அவனுக்கு பெரிய தழுக்கு மாதிரி என்ன சொல்றதுன்னா, போல் நீங்க பேட் பண்ணிக்கோங்க, நாங்க வந்து சேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வாய்விட, சரி ரைட்டு ஆடு தன்னால வந்து தலையை சிக்குதுரா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங்ல வந்து நம்ம ருத்ராஜ் அவர் வந்து எப்பயுமே போன மேட்ச் மாதிரியே பார்த்தீங்கன்னா பொறுமையா சாலிடா அடிக்க ஆரம்பிச்சாரு. நம்ம இவரு உன் பேர் என்னங்க, டேரிஸ் மிச்சல். தக்காளி இத்தனை நாள் எங்கேயா இருந்ததுன்னா சைலண்டா இருந்தே, அடிப்பியா உன்னால அடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சீசன்ல ஸ்டார்டிங்ல துபே வந்து கலாச்சிருப்பாங்க. துபே வந்து அப்படியே கம் போட்ட மாதிரி ஒரே இடத்துல தான் இருக்காரு, அடிச்சா சிக்ஸில் அவுட்டுன்ற மாதிரி போயிட்டு இருக்காருன்ற மாதிரி டேர்லன் மிச்சலையும் வந்து இந்த சீசன் வந்து பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. என்னங்க அந்த மனுஷன் அடிக்கவே மாட்டான், பயங்கரமா வந்து போஸ்ட் எல்லாம் காட்டுறாங்க, அடிக்கிற மாதிரி வீடியோஸ் தான் இருக்கு. பட் ஆனா சிஎஸ்கே அடிக்க மாட்டாருங்க, வேல் மாட்ட மாட்டேங்குதுங்க அவர்கிட்டங்கிறப்ப நேத்து வந்து பாத்தீங்கன்னா தரமான டேரல் மிச்சலோட டேனே சொல்லலாம். பேட்டிங்ல தரமா செதுக்கி விட்டாரு. 32 பாலுக்கு 52 ரன் சரமா ஒரு மாதிரி அடிச்சு ஒரு மாதிரி செம்ம பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. நம்ம கேப்டன் ருத்ராஜ் அவர் வந்து பாத்தீங்கன்னா சேப்பாக்கனால நான் தான்டா அப்படின்ற மாதிரி வந்து அவரு ஒரு பக்கத்துல இருந்து விளாசு விளாசுன்னு விளாசி 54 பாலுக்கு 98 ரன், 2 ரன் வித்தியாசத்துல வந்து ஒரு செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டாரு. பட் பரவாயில்ல, போன மேட்ச் வந்து செஞ்சுரி அடிச்சா நம்மள ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல வந்து நம்ம செஞ்சுரி வேணாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாருன்னு தெரியல. பட் அவர் நினைச்சிருந்தா அவர் வந்து செஞ்சுரி இது ரீச் பண்ணிருக்கலாம், ஒரு சிங்கிள் ரெண்டு சிங்கிள் அடிச்சு. பட் ஆனா டீமுக்கு 6 தான் தேவை, 4 தான் தேவைன்னு சொல்லி தூக்கி அவுட் ஆயிடுவாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ருத்ராஜ் மேல வந்து பயங்கர ஒரு கான்ட்ராஸ்டே சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, போலர்ஸ் வந்து ரொட்டேட் பண்ண மாட்டாரு, அவர் வந்து ஸ்பின்னர்ஸே நம்ப மாட்டாரு, ஃபுல்லா வந்து சீம் போலர் தான் நம்பிட்டு இருக்காரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளோட சாக்கு தாக்கூர்லாம் வந்து கொடுக்கவே தேவையில்லைங்க, அவர்லாம் எடுக்கவே தேவையில்ல, உட்கார வைக்கலாம்னு நானே கூட போன மேட்ச் சொல்லியிருப்பேன். பட் ஆனா என்ன சொல்றதுன்னா ட்ரஸ்ட் வந்து பிரேக் பண்ண மாட்டாங்க சிஎஸ்கே போலர்ஸுங்கிறத வந்து நேற்று மேட்ச்ல தரமா செஞ்சுட்டாங்க. அதுவும் துஷார் தேஷ்பாண்டே யாருங்க அந்த மனுஷன், அந்த மனுஷன் ஒவ்வொரு நாளே அடிச்சு அவர் 2 தான் கொடுப்பாருங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச் சும்மா போலிங் பயங்கரமா போட்டு 4 விக்கெட்டு, 3 ஓவர் 4 விக்கெட் எடுத்து 27 ரன் தான் கொடுத்திருந்தாரு. அப்புறம் நம்மளோட ஷாக்கூர் தாக்கூர் அவருமே வந்து ஒரு ஓவர் 2 ஓவர் யூஸ் பண்ணணும் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா 4 ஓவர் முழுசா அவர் யூஸ் பண்ணாங்க. ஒரு விக்கெட் எடுத்து 27 ரன் தான் குத்துந்தாரு. எனக்கு தெரிஞ்சு அவர்லாம் வந்து 40-50 ரன் கொடுக்குற மனுஷன் நேற்று வந்து செம்ம டிஃபெண்ட் பண்ணாருன்னே சொல்லலாம். ஜடேஜாவுக்கும் ஃபுல் ஓவர், 2 ஓவர் வந்து ஃபுல்லா யூஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜடேஜா, அப்புறம் வந்து ஷார்துல் தாக்கூர். இவங்க 2 பேரோட ஓவர் தான் ஃபுல்லா யூஸ் பண்ணாங்க. 2 போலிங் வந்து தரமா எல்லாருமே செஞ்சு விட்டாங்க. அதே மாதிரி எந்த பக்கம் அடிச்சாலும் பால் பார்த்தீங்கன்னா நம்மளோட டேரல் மிச்சல் கையில தான் வந்துட்டு இருக்கு. ஒரு கேட்ச் 2 கேட்ச் பிடிக்கலாம், 5 கேட்ச் ஆக மனுஷன் பிடிப்பான். எந்த பக்கம் அடிச்சாலும் டபுள் ஆக்ஷன் மாதிரி இங்க பார்த்தா டபுள் மிச்சர், இங்க பார்த்தா டபுள் மிச்சர்னு சொல்லிட்டு எல்லா பக்கத்துலயுமே அவர் ஃபீல் பண்ற இடத்துலலாம் பால் போய் தேடி போதா, இல்லைன்னா பால் போற இடத்துல அவர் தேடி போய் நிக்கிறாராங்கிறது தெரியல. காந்தக மனுஷன்ற மாதிரி நேற்று ஃபீல்டிங்ல வந்து பால் ஃபுல்லா காந்தகமா உறிஞ்சி எடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டேரில் மிட்செல் தான். கொஞ்சம் ஆல்ரெடி ஒரு 5-5 இருக்கு, ஒரு 6-7 கேட்ச் பிடிப்பாரா, இல்ல ஒரு ஓவர் குத்துந்தா கூட ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு போல இருக்கு. நேற்று மேட்ச் பாத்தீங்கன்னா டேரல் மிச்சல் மேட்ச்னே சொல்லலாம். அவரோட டே தான் ஃபுல்லா தெறிக்க விட்டாங்க. இந்த ட்ரோல் பண்ணி சுத்தி இருந்தவங்க, இந்த வந்து நான் வந்து பேசுனேங்க அப்படின்னு சொன்னவங்க எங்க போனாங்க, எங்கேயா போனீங்க, வந்து எவனா ஒருத்த பேசுன்ற மாதிரி தான் இருந்தது. பாக்குறப்ப ரொம்ப கலாச்சிட்டு இருந்தாங்க. அது இல்லாம ஹைதராபாத்ல வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஹைதராபாத்தே தலை தூக்கி வச்சு நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் வந்து சம்னு சப் கப் சிப்புன்னு இருன்ற மாதிரி நேற்று மேட்ச் தரமா ஆல் அவுட் 18.5 பாலுக்கே வந்து ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அது இல்லாம ஆர்சிபி கூடயாச்சும் 170 கிட்ட அடிச்சு அவுட் ஆயிருப்பாங்க. நம்ம கிட்ட வந்து 134 தான், 134 ரன்ல வந்து மொத்தமா சுருட்டி பொட்டலம் கட்டி ஆரஞ்சு பார்சல் பண்ணி அவங்களோட ஊருக்கு அமிச்சாச்சுன்ற மாதிரி இருந்தது. சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கர ஹாப்பியா இருப்பாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம நம்ம ஆர்சிபி மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா வந்து நாங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா ஒரு சீசன்ல ஆடிட்டு ரொம்ப துளிக்கா பேசிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் வந்து அடிச்சு ஓரங்கட்ட மாதிரி தான் இருந்தது. தனுஷ் லைஃப் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான். ஒரு கொசு தூங்கிட்டு இருக்கப்ப கடிச்சதுன்னா அந்த கொசு பெரல ஆகாது, முழிச்சிட்டு இருக்கப்ப பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும். எப்படி ஒரு நாள் முழிச்சிருந்தா பொட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடுன்ற மாதிரி நேத்து அந்த ஒரு நாள் இருந்தது. தரமான சம்பவமான மாதிரி இருந்தது. ஃபைனலி நம்ம துபையும் வந்து கண்டிப்பா இதுல பாராட்டே ஆகணும். ஓல் சீசன், இந்த சீசன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சிஎஸ்கேவோட ரன்னை வந்து ஹை கொண்டு போன ஒரே ஆள் பாத்தீங்கன்னா அந்த துபை தான். எல்லா மேட்சும் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவரால் அடிச்ச ஒரு 2 மேட்ச் தவிர்த்து மற்ற எல்லா மேட்ச்லயும் வந்து அவரோட வேலை என்னன்னா உள்ள வந்து சிக்ஸர் அடிக்கணும். அதை வந்து பர்ஃபெக்டா செஞ்சிருக்காரு அந்த சீசனு. கண்டிப்பா வந்து இப்ப டாப் 3ல போச்சுன்னு நினைக்கிறேன். டாப் 3யோ 4லயோ தான் இருக்கு அந்த சிஎஸ்கே. கண்டிப்பா சீக்கிரமா வந்து 2 ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டு அந்த 1 வந்து தரமா பொட்டலம் கட்டி நம்ம பேரை பதிச்சு இந்த மாதிரி பத்திரம் பதிவு பண்ண மாதிரி வந்து ஆர்ஆர் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஒன்னாவது இடத்துக்கு போறதுங்கிறதுலாம் வந்து வாய்ப்பே இல்லாத விஷயம். பட் 2 3 அப்படிங்கிறதுல வந்து ரெண்டாவது இடத்துல நம்ம சிஎஸ்கே போனாங்க அப்படின்னா மொதல் குவாலிஃபை மேட்ச்ல வந்து வின் பண்ணி டைரக்டா ஃபினாலே போயிடணும். அப்படி போனாதான் கொஞ்சம் சேஃபா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? எஸ்ஆர்எச் கேமை வந்து செம்மையா அடிச்சு எஸ்ஆர்எஸ் ஃபேன்ஸ் எல்லாம் கம்னு போ ஓரம் போ அப்படின்ற மாதிரி நேற்று சம்பவம் தரமா இருந்தது. அல்லாம ஒருத்தர் பயங்கரமா பேசியிருந்தாருங்க, மெக்கலம் வந்து செம்மையா பண்ணுவார். நான் வந்து எஸ்ஆர்ஹெச் டிஷர்ட் போட்டு வந்து கொடுக்குறேன் பாருங்க இன்டர்வியூன்னு சொல்லிட்டு எங்க போனான்னு தெரியல, இன்டர்வியூ ஆகிற இதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது போல இருக்கு.
இந்த மாதிரி அந்த தரமான மேட்ச், அந்த மேட்சை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி ஐபிஎல் பத்தின இன்ஃபர்மேஷன் வீடியோ தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி எல்லாரையும் வந்து சம்பவம் பண்ண விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம V2R Media அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் தட்டிட்டு போங்க. இந்த வீடியோ முடிச்சா திரும்ப பார்க்குறதுக்கும் உங்களுக்கு தெரியும். பாய், see you.